Victory of Jesus Ministry சார்பாக நல்வாழ்த்துக்கள். என் பேர் அக்ஷயா. நான் சொல்ல போகிறது ஒரு குட்டி கதை. கதையோட தலைப்பு வந்து இரக்கம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் பேர் வந்து அகஸ்து. அவர் வந்து இறக்க ஒரு பார்க்க ஒரு வியாபாரி வந்தார். அவர் சொன்னார், பக்கத்து ஊர்ல ஒரு பறவை இருக்கு, அந்த பறவை பாடுற மாதிரி எந்த பறவையுமே பாடாது. அந்த பறவையோட ஓனர் வந்து ரொம்ப கோவக்காரர். அவர் கோவம் வரும்போதெல்லாம் அந்த பறவையை ஓங்கி அடிப்பாரு. அந்த பறவை கூட்டோட ஓரத்துல போய் பயந்து உட்காந்துக்கும். கேட்டு அந்த ராஜாவுக்கு வந்து இறக்கம் வந்தது. அவரோட அமைச்சரை கூப்பிட்டு அந்த பறவை எப்படியாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னார். அமைச்சர் போய் நிறைய பணம் கொடுத்து அந்த பறவை வாங்கிட்டு வந்து தங்க குண்டுல அடைச்சி எடுத்துட்டு வந்து அவரோட தோட்டத்துல வச்சார். ராஜா காலையில ஏஞ்சோனையும் அந்த பறவையோட அழகை போய் ரசிப்பார். அது முன்னாடி போனா அது பயந்து போய் ஓரத்துல போய் உட்காந்து பயந்து உட்காந்துக்குது. அதனால ராஜாக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு. அப்புறமா ராஜா நினைச்சாரு, ஒரு வேளை அதோட ஓனர் வந்து அதை அடிப்பாரு போல, அதனாலதான் வந்து அது பறவை பயந்து உட்காருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாதிரியே பறவை வந்து, நீ அழகா இருக்கியே, என்ன மாதிரியே இருக்கிற, நீ எதுக்கு உள்ள இருக்கணும், நீயும் என்ன மாதிரி வெளியில இருக்க வேண்டியதானே சொல்லுச்சு. அந்த பறவை சொல்லுச்சு, நான் உள்ளே இருக்கிறேன், எங்க பாட்டி தாத்தாலாம் இங்கதான் இருக்காங்க, அதனால நானும் இங்கே இருக்கிறேன். பறவைக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. அந்த பறவை அதை பயன்படுத்திக்காத உள்ளேயே இருந்தது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த பறவை மாதிரி உள்ளே அடைஞ்சிருக்காதீங்க. அவங்க திறமைகளை வெளியில கொண்டு வாங்க. ஸ்கூல் காம்படிஷன்லாம் கலந்துக்கோங்க. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5:7. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.